இந்த உலகத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, நீங்க ஏற்கனவே உங்களோட சொற்பொழிவுல சொல்லியிருக்கிறீங்க, இயேசு பாவங்களுக்காக சிலுவையில் பலியாகிவிட்டார். அவர் அவரது பாவத்திற்காக பலியாகவில்லை, ஆனால் அவர் மனித இனத்தின் பாவத்திற்காக பலியானவர், கிறிஸ்துவர்களின் பாவத்திற்காக பலியானவர். இயேசு கிறிஸ்துவர்களின் பாவங்களுக்கு பலியானவர் என்று நான் நம்பினால் அதன் பிறகு இந்த உலகின் நிலைமை என்னவாகும்?
கேள்வியை முடித்து விட்டீர்களா? நான் பேசலாமா?
ஆமா, முடிச்சிட்டேன்.
அதாவது இயேசு உலக முழுமைக்கான பாவத்திற்காகவே பலியானார். எவர் ஒருவர் அவர் மீது விசுவாசம் கொள்கிறாரோ அவருக்கு ரட்சிப்பு பரிசாக கிடைக்கும். இது உங்களுக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கும் அனைவருக்குமே சாத்தியமாகும்.
அப்படியானால் அவர் இறப்பிற்கு பின் உள்ள நிலைமைகளை யார் கையாள்வது? இதை எல்லோரும் நம்ப துவங்கிவிட்டால், இப்போது நான் உங்களை கொன்றுவிட்டு நாளை நான் நீதிமன்றம் சென்று கனம் இயேசுநாதர் எனது பாவத்திற்காக ஏற்கனவே பலியாகிவிட்டார், நீங்கள் என்னை குற்றவாளி என்று சொல்ல முடியாது, அதை உங்கள் வாக்கு மூலமாக காகிதத்தில் எழுதி தர முடியுமா? இந்த நபரை குற்றவாளியாக்க முடியாது, ஏனென்றால் இயேசுநாதர் ஏற்கனவே இவருக்காக பலியாகிவிட்டார் என்று
இந்த கேள்விக்கு நான் முன்பே பதில் அளித்து விட்டேன். ஆகமம் ஜேம்ஸில் யாக்கோபு சொல்கிறார், நீங்கள் உண்மையில் விசுவாசம் கொண்டால் நீங்கள் என்னை கொல்ல மாட்டீர்கள். நீங்கள் என்னை கொல்ல மாட்டீர்கள்.
நீங்கள் எழுதி தாருங்கள். மிஸ்டர் இப்திகார் இன்று என்னை கொலை செய்தார் என்று, நாளை இந்திய அரசியலமைப்பின் நீதிமன்ற சட்டப்படி குற்றமற்றவர் என்று இப்போது எழுதி தர முடியுமா? நான் கேட்டதை இப்ப நீங்க எழுதி தர முடியுமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
நாளை நான் விசுவாசம் கொள்வேன், இயேசுநாதர் எனக்காக சிலுவையில் மரித்தார் என்று நான் நாளை விசுவாசம் கொள்வேன். அதோடு நான் ஒரு முழு கிறிஸ்துவனாக இருப்பேன்.
ஒரு நிமிஷம். பாவத்தில் இரண்டு விதம் உள்ளது. நான் கூறியிருக்கிறேன், பாவம் இருக்கிறது, பாவத்திலான தீங்கும் இருக்கிறது. சரியா? அங்குள்ள பாவம் மட்டும்தான்.
ஒரு ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். நீங்க ஒரு விசுவாசி, நீங்க ஒரு முழுமையான விசுவாசி அல்லது ஒரு கிறிஸ்துவர் இல்லையா? இன்று காலை நான் எனது மகளிடம் ஒன்றிலிருந்து இருபது வரை உள்ள வாய்ப்பாட்டை மனனம் செய் என்று நான் சொல்லியிருந்தேன். மாலை வீடு திரும்பியதும் நான் கேட்பேன் என்றேன். அவள் என்னை மகிழ்விக்கும் விதமாக எல்லாவற்றையும் அவள் படித்திருந்தாள், எல்லாவற்றையும் மனதில் நிறுத்தியிருந்தாள். மாலை என்னிடமும் ஒப்பித்தாள். மிஸ்டர் ஜாகிர் ஒரு கிறிஸ்துவர் அல்ல, அவர் ஒரு முஸ்லிம். ஆயினும் அவரால் பைபிளில் இருந்து எந்த வரியையும் சொல்ல முடியும், எந்த பைபிளாக இருந்தாலும். நீங்கள் ஒரு விசுவாசி என்கிறீர்கள், ஒரு கிறிஸ்துவை நேசிப்பவர் என்கிறீர்கள், அது இது என்கிறீர்கள். ஆனால் பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை கூட உங்களால் மேற்கோள் காட்ட முடியவில்லை.
சகோதரரே, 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 நீங்கள் பொறுமை.
நான் பதில் சொல்லவா?
நீங்கள் கேள்வியை மட்டும் கேட்க வேண்டும். பேச்சாளருக்கு என்ன தெரியும் அல்லது தெரியாது என்பது போன்ற கருத்துக்களை சொல்லக்கூடாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். அது அவருடைய உரிமை. நீங்கள் கேள்வியை மட்டும் கேட்டுவிட்டு அவருடைய பதிலுக்காக காத்திருங்கள்.
ஆ, இப்போது அவர் கேள்விக்கு இப்போது அவர் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் குறிப்பிடுகிறேன், பாவமும் இருக்கிறது, பாவத்தின் பின்விளைவுகளும் இருக்கிறது.
உதாரணத்திற்கு, ஒரு ஏழை ஒருவன் தன் உயிரை காத்துக்கொள்ள சிறிது உணவை சேகரித்து வைத்திருந்தான். நான் ஒரு திருடன். அந்த உணவை நான் திருடிவிட்டேன். அவன் பசியால் இறந்து விட்டான். அவன் உண்பதற்காக வைத்திருந்த உணவு அது, சரியா? சில நாட்கள் கழித்து, அதாவது கொஞ்ச நாட்களுக்கு பின், விசுவாசமுள்ள நல்ல ஊழியர் ஒருவர் வந்து என்னிடம், நீ ஒரு திருடன், நீ அப்படி இருக்கக்கூடாது என்று போதிக்கிறார். நான் அதை உணர்ந்து நான் செய்த பயங்கரமான செயல்களுக்கு நான் திருடியதால் ஒரு மனிதன் இறந்ததற்கு எந்த பரிகாரமும் இல்லை என்று வருந்தும் போது அவர் என்னை திருத்தி இயேசுவிடம் பாவ மன்னிப்பு கேட்க வைத்தார். அதன் பின் என்னுடைய விதியே மாறிவிட்டது. எனது விதியே மாறிவிட்டது. இது உண்மை, இது சத்தியம், இது பைபிளில் வாக்குறுதியாக தரப்பட்டுள்ளது, இது கடவுளின் வார்த்தை. ஆனால் நான் செய்த தீங்கை சரி செய்ய முடியுமா? நான் அந்த மனிதனை கொலை செய்து விட்டேன், அவனது உணவை பறித்து விட்டேன். இதற்கு பதில் இருக்க முடியாது. ஆனால் என்னை போலீசார் பிடிப்பார்கள். அந்த நாட்டு சட்டத்தின்படி நான் தூக்கிலிடப்படுவேன். ஆம், நான் செய்த தீமைக்குரிய விளைவுகளை நான் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆயினும் என்னுடைய ஆத்மா பாதுகாப்பாக இருக்கிறது. ஏனெனில் எனது விதி மாறியிருக்கிறது. கடவுள் எனது பாவத்தை அவர் முன்னிலையில் அழித்து விட்டார். ஆனால் நான் செய்த தீங்கு பாரதூரமானது. அதற்குரிய கூலியை நான் இந்த உலகில் பெற்றே தீர வேண்டும். பல பாரதூரமான பாவங்கள் இவைகள் நான் கிறிஸ்தவனாக மாறியதனாலும் கடைந்தேறுவதில்லை. இன்னொரு சூழ்நிலை உண்டு. நான் ஒரு சிறு குற்றம் செய்தேன். அதாவது நான் பாஸ்டர் ஷாஜியை ஏமாற்றினேன். மறுநாள் கடவுள் என் மீது பழி சுமத்துவார். நான் அதற்காக வருந்தி என்னை மன்னிக்கும்படி வேண்டுவேன். நான் ஏமாற்றிய ஷாஜியிடம் உங்கள் பேனாவை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள், அன்றொரு நாள் உங்களை ஏமாற்றினேன் என்று சொல்லி மீண்டும் அந்த பேனாவை அவரிடம் நான் ஒப்படைப்பேன். ஆகவே பாவம் இருக்கிறது, தீங்கும் இருக்கிறது. எல்லா தீங்குகளையும் சரி செய்ய முடியாது. உதாரணத்திற்கு, நான் ஒரு போதைக்கு அடிமை, கடுமையான குடிகாரன். என்னுடைய இளமை காலமெல்லாம் குடியிலேயே கழிந்தன. எனது முதிர் வயதில் சில கடவுளின் விசுவாசமான ஊழியர்கள் வந்து கடவுளிடம் பாவ விமோச்சனம் தேடுமாறு கூறுகிறார்கள். நானும் இயேசுவின் பெயரால் பாப விமோச்சனம் தேடுகிறேன். நான் இலவச பரிசாக ரட்சிக்கப்படுகிறேன். அதற்காக எந்த விலையும் இல்லை, எந்த உழைப்பும் இல்லை. கடவுள் எனது விதியை மாற்றுகிறார். எனது இளமை காலமெல்லாம் என்ன நடந்தது? நான் பீர் குடித்துக் கொண்டிருந்தேன். எனது ஈரலில் வீக்கம் ஏற்பட்டது. நான் மெதுவாக பலமிழந்து மரணமடைவேன். அந்த பாவத்தின் தீங்கு என் வாழ்க்கையை பாதித்து விட்டது. ஆனால் ஒரு விஷயத்தில் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எனது ஆன்மா பாதுகாக்கப்பட்டது. பாருங்கள், இவ்வளவு காலமாக நான் செய்த பாவத்தின் தீங்கு இது. ஆயினும் எனது ஆன்மா பாதுகாக்கப்பட்டது. காரணம், நான் பாவ மன்னிப்பு கேட்டேன். அதனால் எனக்கு இலவச அன்பளிப்பு கிடைத்தது. ஆம், இலவச அன்பளிப்பு. கடவுள் தீர்ப்பை தன்னுள் எடுத்து அதை எனக்கு சித்தமாக்கி அதை இயேசுவின் மீது சுமத்தியதுதான் புதுமை. அத்தகைய புதுமையான பரிவர்த்தனை இயேசு உங்களிடமிருந்து பெற்று தனதாக்கிக் கொள்கிறார். யாருமே இதை செய்ய முடியாது. கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டேன் என்று நினைக்கிறேன்.
உங்கள் பதிலில் எனக்கு திருப்தி இல்லை.
கேளுங்கள், கேளுங்கள் சகோதரரே. இன்றைய மாலை பொழுதின் கடைசி கேள்வி. நாங்கள் சபையோரை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நிகழ்ச்சி முடிந்ததும் ஒரு சில நிமிடங்கள் எங்களோடு இருந்துவிட்டு செல்லுங்கள். கேளுங்கள் சகோதரரே.
எனது பெயர் சன்னி மேத்யூ. நான் ஒரு மனிதவள ஆலோசகன். எனது ஸ்தாபனத்தின் பெயர் Sigma Man Power and Marketing Private Limited. சரி, இந்த கேள்வி டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுக்கு. இன்று நாம் எடுத்துக்கொண்டு விவாதித்த இந்த தலைப்பு கிறிஸ்து உண்மையிலேயே சிலுவையில் பலியானாரா என்பதாகும். எதிர்ப்படையான இந்த கேள்வி அந்த கேள்விக்கு பதிலாகாது. இது சாதாரண விவாத தத்துவம். இன்றைய தலைப்பு மீண்டெழுந்தாரா இல்லையா என்பது மட்டுமல்ல. ஆயினும் நீங்கள் இந்த பொருளிலேயே விவாதிப்பதானால், மீண்டெழுவதற்கான ஆதாரத்தை பெறுவதானால் நாம் பைபிளில் மட்டும் பெற முடியும். அது கிறிஸ்துவர்களின் விசுவாசத்திற்குரியது. நீங்கள் பைபிள் கடவுளின் வார்த்தை என்பதில் நம்பிக்கை இல்லை என்று குறிப்பிட்டீர்கள். ஆனால் அதிலிருந்தே குறிப்புகளை எடுத்து மீண்டெழுதல் நடைபெறவில்லை என்று நிரூபிக்கிறீர்கள். அத்துடன் ஏன் மீண்டெழுதல் நடைபெறவில்லை என்று கூறியதும் ஒரு நல்ல தர்க்கமாகும்.